இங்கே எனக்கு தெரிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் வள்ளலார் அவர்களுடைய அன்ன ஆலயத்தில் வந்து போவார். அவர் எனக்கு மிகவும் தெரிந்தவர். அடிக்கடி இந்த காலை நேரத்தில் இந்த வழியாக வரும்பொழுது பார்ப்பேன். அவருடன் ஒரு பேட்டி எடுக்க வேண்டும் என்று விரும்பினேன். நேற்று முடியவில்லை, இன்றும் முடியவில்லை. அவர் ஓய்வாக இருக்கும் பொழுது நான் பேட்டி தருகிறேன் என்று சொன்னார். அதுக்காக நான் அவருடன் பேட்டி எடுக்கவில்லை. இருந்தாலும் அதை பற்றி சிலவற்றை நான் குறிப்பிடத்தான் வேண்டும். ஏழ்மையான நிலைதான். இட்லி, வடை, சாம்பார், சட்னி இதை வீட்டிலிருந்தே தயாரித்து இந்த பல்லவன் சாலையிலே நான் இருக்கக்கூடிய அருகாமையிலேயே அவர் வைத்து வியாபாரம் செய்கிறார். பலரும் வந்து சாப்பிடுகின்றனர். அதனுடைய விலை எவ்வளவு என்று நான் கேட்கவில்லை. 3 இட்லி அல்லது 4 இட்லி பார்சல் கூட அவர் செய்து தருகிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். அவர்கள் திருட நினைப்பதில்லை, ஏமாற்ற நினைப்பதில்லை, மற்றவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க விரும்புவதில்லை. நல்லவர்கள், நல்லவன் வாழ்வான் என்பதற்கு இது ஒரு பதிவாக இருக்கும். நல்லவன் வாழ்வான் என்பதுதான் உண்மை. அதற்காகத்தான் இந்த பதிவு.